Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஆப்பம் வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முதல்ல வந்து ஆப்பத்துக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச சத்து மாவு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வாட்டி வந்து கவுனி அரிசி வந்து அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பிளாக்காக தெரியுது பாருங்கள். சத்து மாவு வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களே வீட்டில் அரைச்சி வச்சுட்டு இது மாதிரி குடிச்சு பாருங்கள். ஸோ ரொம்ப நேரம் வந்து பசி எடுக்காமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காய்ச்சின பிறகு கொஞ்சம் பால் வந்து டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து வேலை செய்கிறவங்க சத்து மாவு கஞ்சி வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கை கால் வலி வந்து வராது. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்து குடிச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம ஆப்பத்துக்கு வந்து அரைச்சிடலாம். பச்சை அரிசி வந்து நான் 1.5 டம்ளர் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு வந்து உளுந்து வந்து ரொம்ப சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். 50 கிராம் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் வந்து போட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி உளுந்து வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நல்லா 2 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து உளுந்து வந்து அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உளுந்து வந்து அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றின பிறகு அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி கூடயே வந்து பழைய சாதம் வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய சாதம் வந்து நீங்கள் மார்னிங் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. கையாலே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பழைய சாதத்துலேயே வந்து தண்ணி இருக்கிறதுனால இதே வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்குங்க. ஆப்பம் வந்து நல்லா உப்பி வர்றதுக்காக சோடா வந்து ஆட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோடா வந்து ஆட் பண்ணாமலே ஆப்பம் வந்து சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சோடா வந்து ஆட் பண்ணாமலே நீங்கள் ஆப்பம் வந்து செஞ்சு பாருங்கள். கோயம்புத்தூர் கேரளாவுக்கு வந்து போனால் ஆப்பம் வந்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அரிசி வந்து நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. இதுவும் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்துடலாம். சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம ஆப்பம் வந்து போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆப்பம் செய்கிற பேனில் வந்து நீங்கள் வந்து போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வரும். ஸோ இப்போ வந்து நான் ஆப்பம் செய்கிற பேன் வந்து நான் மேலே வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நான்ஸ்டிக் பேனில் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ மூடிடலாம், கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க. ஸோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம் வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம திருப்பி போடாமலே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். ஸோ சமைக்கக்குள்ளே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பம் வந்து எடுக்கக்குள்ளே கொஞ்சம் கையில் வந்து சூடு பட்டுருச்சு. ஆப்பத்துக்கு வந்து போட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, தேங்காய் பால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.